Hi guys, welcome to Big Topic. இன்றைக்கி நம்ம தளபதி நாகை திருவாரூர் பகுதிகளில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ தளபதி சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டாரு திருச்சிக்கு. திருச்சியிலேருந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறமா வந்து கார்லேயே தான் வரப்போகிறாரு அந்த இடத்துக்கு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நம்ம தளபதி பேச போகிற அந்த சுற்றுப்பகுதிகளில் பார்த்தோன்னா வந்து மின்தடை ஏற்படுத்த போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா அங்கே கூட்டம் பார்த்தோம்னா கட்டுக்கடங்காமல் நின்றுட்டுருக்கு. ஸோ ஒரு சில பேர் பார்த்தோம்னா வந்து மாடி மேலே, வீடுகள் மேலே, அதுக்கப்புறமா கம்பிகள் மேலெல்லாம் நின்றுட்டுருக்காங்களா. அப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றக்காக அவர் வர அந்த டைமில் பார்த்தோன்னா அங்கே வந்து மின்தடை ஏற்படுத்தணும் அப்படின்னு மாதிரி தவெக பார்த்தோன்னா ஆல்ரெடி ஒரு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கும் பார்த்தோன்னா பர்மிஷன் கிடச்சிருச்சு. தொண்டர்களோட நலன் கருதி அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து வேறு எந்த ஒரு கட்சியும் பண்ணியிருக்காது, அதுக்கு வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் கூடும் அப்படின்றதுனால எல்லா தவெக நிர்வாகிகளும் இந்த மாதிரி தானே கிடையாது, ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க. அதுவும் பார்த்தோன்னா சின்ன சின்ன பசங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு உண்டான சொன்னாலும் புரியாது. பட் அதுக்காக பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையெடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் அவங்க பண்ணியிருக்காங்களா, சரி அதுவே ஓகே ரகமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஒரு நடிகனா விஜய் அவர்கள் அந்த இடத்துல வந்து அந்த மக்களை மீட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவ்வளோ கூட்டம் கூடும். நிறைய பேர் வந்து கரண்ட் கம்பத்தில் வீட்டு மேலே ஏறி நின்றுருப்பாங்களே. அப்போல்லாம் பார்த்தோன்னா அவங்க வந்து இதை பற்றி பேச மாட்டாங்க. எப்படி பேசுவாங்க அப்படின்னா விஜய் அவர்களை பார்க்குறக்காக எந்த அளவுக்கு கூட்டம் பாருங்கள், அந்த லெவலில் பார்த்தோன்னா மக்கள் அவங்கள பார்க்குறக்காக, ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறக்காக அங்கங்கெல்லாம் ஏறி நின்று பாட்டுருக்காங்க, அந்த அளவுக்கு அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு பேசுவாங்க. இதே அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால தான் பார்த்தோன்னா இதை வந்து ஒரு குறையாக சொல்கிறாங்க. அவர் ஒரு நடிகனாக வந்திருந்தார் அப்படின்னா இதையே அவங்களே தான் பெருமையாக பேசுவாங்க. இதுதான் அரசியல். சரி, இதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, இன்றைக்கி பார்த்தோன்னா நாகை திருவாரூர் போன்ற பகுதிகளில் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கட்டி ஏறப்போகுது அப்படின்றதெல்லாம் தெரியல. லாஸ்ட் வீக் பார்த்தோம்னா தளபதி திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினாரு, அதனால் அங்கே கூட்டம் நின்றுச்சு. பட் இப்போ பார்த்தோம்னா தளபதி வந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து அப்போ அதுக்கப்புறமா அங்கேருந்து காரில் தான் போக போகிறாரு அப்படின்னு தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதனால் பார்த்தோன்னா பெரிய அளவில் க்ரௌடு அவர் பின்தொடர்ந்து வரக்கு வாய்ப்பு இல்லை. பட் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறமா கூட்டம் அப்படிங்கிறது ஆல்ரெடி இப்போ இருந்தே நின்று தான் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான பரப்புரை மேற்கொள்ள போகிறாரு, மக்கள் எந்த மாதிரி வரவேற்பு அங்கே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.